அந்த கேள்வி கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணி அது கால் கலக்கி போச்சு. இப்பதான் பண்ண ரெண்டு பேரும் தாலி கட்டி கேள்வி போட்ட விட பண்ணிருக்கிறாங்க.
கல்யாணம் பண்ணலாங்க, நம்மளுக்கு வந்து வீட்டு சாப்பாடு பிடிக்க மாட்டேங்குது.
ஓ ஆமா, போய் சொல்ல
ஐயா ஐயா
உனக்கு
கத்தி சார் பார்க்க நான் பார்த்தேன், அவ்வளவுதான்.
சுகந்தி, உனக்கும் எனக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிவது. அதை பார்த்தாயா, நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்கள்.
ஏதா
மேல பார், மேல பார், மேல பார், மேல பார்.
அண்ணா
ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, என்னப்பா நடந்தது?
அண்ணா, கொண்ட வந்த தண்ணீருக்கு சென்றவா இந்நாட்டமைச்ச கருணாகர் என்னை கற்பழித்து கொலை செய்து.
தங்கச்சி, தண்ணீர் கொண்டு வர சொன்ன உனக்கு கண்ணாகோ? ஐயோ தங்கச்சி, அம்மா சுகந்தி, இந்த அண்ணனை விட்டு சென்று விட்டாயே அம்மா. இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே அம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே அம்மா. உங்களை நம்பித்தம்மா என் தங்கச்சி விட்டு சென்று, என் தங்கச்சி என்னை விட்டு சென்று விட்டாளே, என் தங்கச்சி என்னை விட்டு சென்று விட்டாளே. ஐயோ தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா. சுகந்தி, ஐயோ என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே, என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே அம்மா. சுகந்தி, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ போகின்றேன் அம்மா? உன்னை பிரிந்து எப்படி நான் வாழ போகின்றேன் அம்மா? சுகந்தி, ஐயோ என் தங்கச்சி என்னை விட்டு போய்விட்டாளே, என் தங்கச்சி நான் பார்க்க முடியாதா? என் தங்கையை பிரிந்து நான் அனாதையாகி விட்டேனே அம்மா. அம்மா பாக்கியலட்சுமி அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டாயே. உங்களை பிரிந்து நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் உடன் பிறந்தவர்களும் உற்றார் உறவினரும் உன்னை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கின்றார்களே அம்மா. எப்போது எங்களை காண வருவாய் அம்மா? பாக்கியலட்சுமி அம்மா.
அம்மா பாக்கி அம்மா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டில தூங்க. ஐயோ அம்மா,
ரெண்டு கட்ட வீரலும் கட்டி வச்சு நீயும் கட்டிலி தூங்க.
மரக்கட்டையில வேக போன அம்பானி போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி போனோம்.
ரெண்டு கட்ட வீரலும் கட்டி வச்சு நீயும் கட்டிலி தூங்க.
அம்மா
மரக்கட்டலிலே வேக போன அம்மா நீ போன உன் தேர பிள்ளைங்க நாங்க தூக்கி போனோம்.
அம்மா பாக்கி அம்மா, எங்களை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? எங்களை பெற்றெடுத்து ஐந்து பிள்ளைகளையும் சீர சிறப்புல வளர்த்தீர்களே அம்மா, எங்களை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போன அம்மா நீ போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி போன. ஐயோ அம்மா, அம்மாவும் மூச்சு நின்னு போனதுமே பிள்ளைங்க கண்ணில கண்ணீர் கோலந்தா. அம்மா
ஓ மூச்சு நின்னு போனதுமே பிள்ளைங்க கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அம்மாவும் மூச்சு நின்னு போனதுமே பிள்ளைங்க கண்ணில கண்ணீர் கோலந்தா. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தான்.
தந்த சோகந்தா.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
அம்மா பாக்கி அம்மா, பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல.
அம்மா பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற உன் தேர பிள்ளைங்க தூக்கி போறோம்.
பிள்ளைங்க தூக்கி நாங்க போ.
அம்மா பாக்கி அம்மா, நீ உடைச்சி ரத்த நாளம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சம்மா. அம்மா
நீ உழைச்சு ரத்த நாணம் எல்லாம் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சம்மா.
நீ உடைச்சி ரத்த நாளம் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சம்மா. ஊ உடம்பு சுடுகாட்டுல தான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சம்மா. அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல அம்மா பாக்கியம்மா.
அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல.
அம்மா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல. கோபம் வந்தால் கூட பிள்ளைகளை திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த பிள்ளைங்க மடியில் மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் போற
போன ஊர்கோலம் போன
உன் தேர பிள்ளைங்க தூக்கி போற. அம்மா பாக்கி அம்மா, இந்த கிராமத்தில் சீரம் சிறப்புடன் வாழ்ந்து மக்களை பெற்ற மகராசியாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணிய விதியாகவும் பெயர் வைத்த பேர குழந்தையாகவும் நீ வளர்த்த பேர குழந்தைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. எங்களை விட்டு செல்ல எப்படி அம்மா வனம் வந்தது? நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகளும் பெற்றெடுத்த தாயை பிரிந்து இன்று தவித்துக் கொண்டிருக்கின்றார்களே. பத்து மாதம் சுமந்து பற்பல இன்னல்கள் சகித்து பெற்றெடுத்த ஐந்து குழந்தைகளையும் நீ பெற்றெடுத்த ஐந்து பிள்ளைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா? உங்களை எப்போது காண போகின்றோம் அம்மா? அம்மா பாக்கியம் அம்மா, உன்னை பிரிந்து வாடுகின்றோமே, உங்களை பிரிந்து தவிக்கின்றோமே, உங்களை பிரிந்து தவிக்கின்றோமே அம்மா. அம்மா எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை,
ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி.
ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஆறுதல் மொழி இல்லை. அம்மா பாக்கியம்மா,
அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே. நாம் பார்க்கும் பொழுது பாவியமன் தான் கவர், நாம் பார்க்கும் பொழுது பாவியமன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா கண்ணை திறந்து பாருமா, கூடிய பிள்ளைகளை பாருங்கள் அம்மா.
அம்மா பறந்து போனாரே,
பாக்கியம்மா, நீ எங்கம்மா இருக்கீங்க தாயே? எங்கள் வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, எங்கள் அன்புக்கு நீ இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை, ஒரு ஆறுதல் மொழி இல்லை.
ஒரு ஆறுதல். அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே.
எங்களை அம்மா பாக்கியம்மா,
நாம் பார்க்கும் பொழுது பாவியமன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா, எங்கள் இதயத்தை பூட்டி வைத்தோ, அதில் உடையே காவல் வைத்தோ, எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
ஒரு ஆறுதல் மொழி அல்ல,
எங்கள் இதயத்தை பூட்டி வைத்தோம், அதில் உன்னையே காவல் வைத்தோம், எங்கள் இதயம் நீ அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
இதயம் நீ அல்லவா, ஆறுதல் மொழி அல்லவா. அவர் பறந்து போனாரே, என்னை மறந்து போனாரே.
அம்மா பாக்கியம்மா,
நான் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே.
அவர் பறந்து போனார்.
அம்மா, எங்களை அழ வேண்டாம் என்று ஆறுதல் கூற மாட்டாயே அம்மா. அவர் எனக்காக தாயானா, எங்க உறவுக்கு உயிரானா, எங்கள் அன்பு தாயல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
அவர் பறந்து
அவர் எங்களை அவர் எங்களுக்காக தாயானா, எங்கள் அன்புக்கு மொழியானா, ஒரு அன்பு தாயல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா, ஒரு ஆறுதல் மொழி அல்லவா.
அவர் பறந்து போனாரே, நம்மை மறந்து போனாரே.
அவர் பறந்து போனாரே, எங்களை மறந்து போனாரே, நாம் பார்க்கும் பொழுது.
நாம் பார்க்கும் பொழுது பாவியம்மன் தான் கவர்ந்து போனானே.
அம்மா பாக்கியம்மா, அன்போடு பெற்றெடுத்த ஐந்து பிள்ளைகளையும் நீங்கள் பெயர் வைத்த பேர குழந்தைகளை விட்டு சென்று விட்டீர்களே அம்மா. உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா, உங்களை எப்போது பார்க்க போகின்றோம் அம்மா. அன்பார்ந்த நாடக கலாரசி பெருமக்களே, இந்த கிராமத்தில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து காலம் சென்ற அம்மையார் பாக்கியம் அவருடைய அன்பு மருமக பிள்ளை, மேல் கொடுங்காலூர் கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை ஐயா சரவணராஜ் பிரியா, சரவணராஜ் பிரியா ஐயா அவர்கள் அம்மா பாக்கியம் அம்மா அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர்கள் முத்தி மோட்சம் அடைய வேண்டும், அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்திலே ரூபாய் இருநூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய மேல் உலக்கு மேல் கொடுங்காலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அருமை ஐயா சரவணராஜ் பிரியா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அம்மையார் ஒரு தெய்வமாக இருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்மையார் பாக்கிய லட்சுமியுடைய நாத்தானுடைய அன்பு அன்பு புதல்வன் இதே ஊரை சேர்ந்த எட்டியப்பன் ஐயா அவர்கள் அம்மையார் பாக்கிய அம்மருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய எட்டியப்பன் ஐயா அவர்களுக்கு அம்மனுடைய அருள் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெயபாரதி, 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 ஜெயபிரதாப். அம்மையார் பாக்கி அம்மையார் அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய பேர பிள்ளைகள் ஜெயபாரதி, ஜெயபிரதாப், வேணுகோபால் இவர்கள் அனைவரும் தன்னுடைய பாட்டியார் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவருடைய சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இந்த நேரத்தில் ரூபாய் நூத்தி ஒன்னை அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடக மன்றம் சார்பாகவும் அம்மையார் பாக்கியம் அம்மையாருடைய சார்பாகவும் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா சுகந்தி, விடமாட்டமா, விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சர் அந்த கருநாகத்தை லேசில் விடவே மாட்டோமா. இப்போது என் தங்கையின் சவத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னரை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா.